திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள், திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்தியிருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, சென்ற சனிக்கிழமை நாகர்கோவிலில் நடைபெற்ற நம்முடைய வாக்குத்தத்த கூட்டத்தை கர்த்தர் மிகுந்த ஆசீர்வாதமாக நடத்தி கொடுத்தார். நிறைய பேர் புதுசு புதுசாக வந்திருந்தாங்க. அவர் பார்ப்பதற்கு அதிக சந்தோஷமாக இருந்தது. அந்த கூட்டங்களிலே பங்கு பெறுபவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் மருமக்களையும் பேர பிள்ளைகளையும் இன்னும் ஏராளமானவர்களையும் தெரிந்தவர்களையும் அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். வந்திருந்த ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். பிரியத்துக்குரியவர்களே, அருமையான ஒரு செய்தி. கூட்டத்தின் இறுதியில் அனைவருக்கும் நல்ல சாப்பாடு என்று ஆண்டவர் ஒன்று குறை வைக்கவில்லை. ஜனங்கள் ஜபிக்க வந்த பொழுது, தனியாக ஜபிக்க வந்த பொழுது அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெற்றது. ஆண்டவர் செய்தார், திருப்திப்படுத்தி அனுப்பினார். ஜபித்த உதவி செய்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை போலவே பிரியத்துக்குரியவர்களே, வருகிற சனிக்கிழமையும் மார்த்தாண்டத்தில் வைத்து நம்முடைய வாக்குத்தத்த கூட்டம் உண்டு. அந்த பகுதியில் ஏராளமான கிறிஸ்துவ பிள்ளைகள் இருக்கிறீங்க. நம்முடைய நிகழ்ச்சிகளை நாள்தோறும் பார்க்குறீங்க. நீங்கள் அலைகடல் என திரண்டு வர வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். நம்முடைய ஊழியத்தின் சார்பாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு ஆவிக்குரிய முதியோர்களும் கெட்டப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் தேவனுடைய பிள்ளைகள் அங்கே சேர்ந்து வராங்க. நிறைய இடம் இருக்குது. யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ தாராளமாக அந்த இடத்துல வந்து சேரலாம். தினந்தோறும் நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் வந்து அவங்கள ஜெபத்தில் நடத்துகிறாங்க. கர்த்தருடைய சித்தப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஊழியம் ஆவிக்குரிய முதியோர் இல்லம், நல்ல உணவுகள் அவர்களுக்கு பரிமாறப்படுகிறது என்பதையும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஊழியத்தை சார்ந்த சில குடும்பத்தார் திருமணத்துக்காக காத்திருக்கிறாங்க. இன்னும் சில குடும்பத்தார் திருமணம் அவருடைய பிள்ளைகளுக்கு ஆகி சில காலத்திலேயே துரதிருஷ்டவசமாக அவைகள்லாம் உடைந்து போய்விட்டன. இப்பொழுது சட்டப்பூர்வமாக இவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். அவர்களை குறித்து நான் அறிவிக்க விரும்புகிறேன். விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருமை மகள் இருக்காங்க. அவருடைய மகளுக்கு இப்போ இருபத்தி ஏழு வயதாகிறது. பிஇ ஆர்கிடெக்ட் முடிச்சு நல்ல வேலையில் இருக்காங்க. அவர்களை போல் படித்த ஜெபிக்கிற நல்ல குணமுடைய ஒரு நல்ல பையன் தேவை. அடுத்தாப்புல முப்பத்தி ஏழு வயசில் ஆகுது தம்பிக்கு. அவர் ஒரு அறுபது பேருக்கு மேனேஜராக இருக்கார். அப்படி குடும்பத்துக்கு ஏற்ற நல்ல ஜெபிக்கிற அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஒரு பெண் தேவை. மூன்றாவதாக திருச்சியில் இருக்காங்க, எண்ணெய் கடை வச்சுருக்காங்க, நல்ல குடும்பம். மூத்த மகனுக்கு முப்பது வயதாகிறது. அவர்களுக்கும் ஏற்ற குடும்பத்துக்கு ஏற்ற ஜெபிக்கிற மணமகள் தேவை. இறுதியாக பொள்ளாச்சியில் இருக்கிறாங்க, இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது, நல்ல பிள்ளை, இளம் விதவை, சின்ன குட்டி குழந்தை உண்டு. அந்த பிள்ளையோடு ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் உடைய ஒரு மணமகன் தேவை.
யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபு போல கஷ்டப்பட்டவங்க இந்த பூமியில் யாராவது இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே இல்லைங்க. அவ்வளவு உயரத்திலிருந்து கீழே விழுந்து போனார், எல்லாத்தையும் இழந்து போனார், பிள்ளைகளை இழந்து போனார், சுகத்தை இழந்து போனார், மரியாதையை இழந்து போனார், ரோட்டு ஓரத்தில் கிடந்தார், பரிதாபமாக இருந்தார், மொட்டை அடிக்கப்பட்டு கிடந்தார். அந்த நேரத்தில் ஆண்டவரும் சொல்கிறார், மகனே உன் நண்பர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, உன் தெரியாமல் உங்க விரோதமாக பேசிட்டோம், எங்களை மன்னியும், எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. அந்த நேரத்தில் நீங்களும் நானும் இருந்தால் போங்கடான்னு சொல்லியிருப்போம். ஆனால் யோபு அவர்களுக்காக பரிதாபப்பட்டு கண்ணீரோடு ஆண்டவரே அவர்களை மன்னியும் என்று சொல்லி ஜெபித்தாரா. இவ்வளோ பெரிதான ஒரு நீதிமான் பார்த்தீர்களா? தான் கஷ்டங்கள் நினைக்காம இன்னொருத்தருக்காக ப்ரேயர் பண்ணுறதாங்க இந்த உலகத்திலே பெரிதான காரியம். கர்த்தர் அதே குணத்தை தான் இன்றைக்கு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் யாரெல்லாம் ஆண்டு கண்களுக்கு முன்பாக கொண்டு வராரோ அவங்களுக்கு மனமும் வந்து ஜெபம் பண்ணி பாருங்க. உங்கள் கஷ்டத்தை ஆண்டவர் மாற்றுவார், உங்கள் வேதனையை ஆண்டவர் மாற்றுவார், உங்கள் தேவையை ஆண்டவர் சந்திப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், இழந்து போன எல்லாற்றையும் தருவார், உங்களை கோபுரத்தில் கொண்டு போய் வைப்பார். ஆண்டவர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென். கூறியவர்களை இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யோவான் ஒன்பது ஒன்று முதல், அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகி ஒரு மனிதனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவர் நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். நம்ம யார் கூட நம்ம இருப்போமோ அவங்க கூட தான் நம்ம, அவங்கள மாதிரி தான் நம்ம இருப்போம். ஒரு நாளில் டெய்லி நீங்கள் யார்கிட்ட ரொம்ப அதிகமாக பேசுகிறீர்களோ அவர்களைப் போலவே காலங்கள் செல்ல செல்ல நீங்கள் மாறிவிடுவீர்கள். அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அப்படி தான் நீங்கள் பேசுவீங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படி தான் நடந்துக்கிடுவீங்க. அவங்களுக்கு என்ன ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் தான் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அது வந்து ஒரு உலக நியதி. யார்கிட்ட அதிகமாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவங்கள மாதிரி ஆயிடுவோம். காலேஜில் படிக்கிற வருகிற மாணவர்களெல்லாம் சில காலம் சென்ற பிறகு தன் நண்பர்கள் புதிதாக அவங்க கிளாஸ்மேட்ஸாக வந்திருப்பாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பழக்கம் இவங்ககிட்ட தொச்சிக்கும். நல்ல பழக்கங்கள் என்றால், அதாவது ஜெபிக்கிறவர்களாக இருப்பாங்கன்னா இவங்களும் ஜெபிக்கிறவங்களாக மாறிடுவாங்க. அதே மாதிரி அவங்களும் நல்ல சர்ச்சைக்கு போவாங்க, கூடி ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பையங்க மாறும் அப்படி மாறிடுவாங்க. அதே மாதிரி அவங்க ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்கன்னா இவங்களும் காலையில் கிரவுண்டுக்கு போவாங்க. நல்ல நல்ல காரியங்களில் சேர்ந்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பாடு உண்டாகி அவங்கெல்லாம் பெரிய நமக்கு வந்துடுவாங்க. அதே நேரத்தில் கல்லூரிக்கு போகும்பொழுது புதிதாக கிடைத்த நண்பர்கள் தவறான நண்பர்கள் என்றால் தவறான பாதையில் அவங்களோட சேர்ந்து இவங்களும் போயிடுவாங்க.
எல்லா போதை பழக்கங்கள் மற்றும் எல்லா பழக்கங்களையும் கற்றுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையை சீரழிந்து போயிடும். யார் கூட நம்ம இருக்கோமோ அவங்களுடைய செல்வாக்கு, அவங்களுடைய எஃபெக்ட் வந்து நம்மகிட்ட வராமல் இருக்கவே இருக்காது. இது வந்து என்னுடைய அனுபவத்திலும் கூட நான் கண்டிருக்கின்றேன். எனவே நீங்கள் யாரிடத்துல அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க ஒவ்வொரு நாளும், யார்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கீங்க என்பது வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எல்லார்ட்டையும் போயிட்டு உட்காந்து ஒரு தேவனுடைய பிள்ளையால் பேசவே முடியாது. ரோட்டில் வர்றவங்க போகிறவங்கட்டெலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க, தப்பல்ல. எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுங்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காக எல்லார்ட்டையும் போயிட்டு நம்ம மணிக்கணக்காக பேச முடியாது, நம்முடைய உள்ளத்தை திறக்க முடியாது. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே டாபிக் வேறு மாதிரி போகுது, அவங்க தேவனுடைய பிள்ளைகள் இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சால் டக்குன்னு நம்ம அதிலேருந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்துடணும். எல்லா இடங்களிலும் நாம் பேச்சு கொடுப்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. யார்ட்டையாவது பேச வேண்டிய அவசியம் ஏற்படும். அந்த நேரங்களெல்லாம் சரியான நபர்களை தேர்வு செய்ய வேண்டும். யார்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்குங்கிறது வந்து நம்ம சரியாக முடிவு செய்ய வேண்டும். இங்கே சீசர்கள் ஆண்டவர்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு முடிவு செஞ்சு சீசர்களாக இருக்கணும்னு முடிவு பண்ணி அவர் கூடவே இருந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அவர் எங்கெல்லாம் போனாங்களோ அவங்களும் கூடவே போய்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷத்தில் தாய் பறவையின் பின்பு கோழி குஞ்சுகள் ஓடி ஓடி போவது போல் நாமும் நல்ல நண்பர்களின் பின்னால், நல்ல பாஸ்டர் முன்னால் போகணும். அதே போல் நம்முடைய ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற வழிகளிலே நாம் நடந்து போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான முதல் படியே நாம் யாரிடத்தில் இருக்கிறோம், யாரிடத்தில் அதிகமாய் பேசுகிறோம், யாருக்கு நம்முடைய உள்ளத்தை திறக்கிறோம், யாருக்கு நம்முடைய ரகசியங்களை சொல்லுகிறோம், யாரிடத்துல நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான நேரங்களில் போய் நிற்கிறோம் என்பதெல்லாம் இருக்கிறது. அதுக்குரிய நபர்களை ஒவ்வொன்றும் ஆண்டவர் வச்சிருக்காரு. அதுக்கு ஏற்ற நபர்களை நம்ம தேர்வு செய்யணும். அந்தந்த காரியங்களுக்குன்னு அந்தந்த ஆட்கள் ஆண்டவர் வச்சிருக்காரு. அவங்க கூட நம்ம இருப்போம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து நிச்சயமாக வெற்றி ஏற்படும். இல்லை என்றால் நமக்கு அங்கே தோல்விதான் ஏற்படும், வேதனை தான் மிஞ்சும். முக்கியமாக வாலிப பிள்ளைகளே, நீங்கள் டெய்லி வீட்டை விட்டு வெளியெல்லாம் போயிட்டு பல இடங்களுக்கு வரும்பொழுது பல தரப்பட்ட மக்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்படி வாய்ப்பு உண்டாகும் பொழுது நீங்கள் அதில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கர்த்தருக்கு அறியாதவர்கள்ட்டெல்லாம் போயிட்டு நம்ம ஐக்கியம் வச்சோம்னா மிகவும் நம்மை பாதிக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்களேன். அன்னைக்கு ஒரு தாய் வந்து சொன்னாங்க, அவங்க ஆண்டவர் அறியாத குடும்பத்திலேருந்து வந்து பிற்பாடு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அப்படி கணவனும் இதே போல் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாலிப மகள் பன்னிரெண்டாம் படிக்கிற வரைக்கும் ஏசப்பாட்டு நல்ல நெருக்கமாக இருக்கிறான். அதுக்கு பிறகு காலேஜ் படிக்கிறதுக்காக மகளை வந்து த தங்கச்சி வீட்டுக்கு அவங்க அனுப்புகிறாங்க, இன்னொரு ஊருக்கு. ஹாஸ்டலில் இருக்க வேண்டாம், தங்கச்சி வீட்டில் தங்கியிருந்து படின்னு சொல்லி. தங்கச்சி வந்து ஆண்டவரை அறியாதவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், கணவரும் ரட்சிக்கப்படாதவர்கள். மகா அங்கே போய் மூணு வருஷம் தங்கியிருந்து படிச்சுட்டு வரா. முடிச்சுட்டு வரும்பொழுது அவள், இயேசுவே நான் தேட மாட்டேன், சர்ச்சுக்கே நான் வர மாட்டேன், நான் பாகாலை தேடி தான் போவேன், எனக்கு இயேசு வேண்டாம், எனக்கு அவருடைய அன்பு எனக்கு வேண்டாம், நான் அங்கே தான் போவேன்னு சொல்லிட்டு இங்கே ஊருக்கு வந்த பிறகும் அவள் ஆண்டவர் வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தாலாம். ஏன் இப்படி ஆயிற்று அப்படின்னு கேட்டான்னா, என்னை அங்கே தங்க வைத்திருந்தன அல்லவா, அவர்கள் வீட்டிலே பாகாலைத்தான் ஆராதனை செய்தாங்க, அதனால் அங்கேயே போயிட்டு நானும் அப்படியே மாறிட்டேன்.
ஒரு சின்ன பிள்ளை ஒரு மூணு வருடம் வந்து அவ பெற்ற குடும்பத்தை விட்டு இன்னொருத்தர்கிட்ட போய், அதுவும் க்ளோஸ் ரிலேஷன்ட்ட இருந்தால் கூட அங்கே அங்கே அவர்கள் என்ன செய்கிறார் என்பதை பார்த்து அதில் ஈர்க்கப்பட்டு அப்படியே இழுத்து அவள் செல்லப்பட்டாள். இவ்வளோத்துக்கும் அம்மாவுடைய தங்கச்சி வீடு தான் அது. உறவுகளும் நாம் தங்குகிற இடமும் நம்மளோடு கூட வாழ்க்கையில் பிரயாணப்படுபவர்களும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கடவுளே இயேசுவே வேண்டாம் என்று அவள் சொல்லிவிட்டாள். எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. பிரியத்துக்குரியவர்களே, இங்கே நம்முடைய ஆண்டவரோடு இவர்கள் சேர்ந்திருந்தார்கள், போனார்கள் பார்க்குறோம். ரெண்டாவதாக இவர்கள் ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஆளை பார்த்த உடனே இவர் இப்படி பிறந்ததுக்கு காரணம், கண்ணு தெரியாமல் காரணம் இவன் செய்த பாவமா, இல்லை என்றால் இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். எத்தனை வருஷம் அவங்க அங்காண்டு கூட இருந்திருக்காங்க, மூணு வருஷத்துக்கு மேலே. அப்போ தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்போது இந்த மூணு வருஷம் ஆண்டவரோடு கூடவே இருக்கிற மாபெரும் பாக்கியத்தை பெற்ற இவர்கள் இவர்கள் மீன் பிடிக்கிறவங்களா இருந்தாங்க, டாக்ஸ் கலெக்டராக இருந்தாங்க, வைத்தியராக இருந்தாங்க, எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் டீம். ஆனால் அவங்கெல்லாம் ஏசப்பா கீழே சீசர்கள்ங்கிற பேரில் வந்து ஒன்று சேர்ந்து மூணு வருஷம் இருக்கிறாங்க. ஏசப்பா எங்கே போனாலும் போகிறாங்க, கூட வர. ஆனால் இவர்களுக்கு ஏசப்பாவுடைய அந்த அந்த சாயல் அவர்களுக்கு வராமல் போயிடுச்சு. இயேசுவை போல அன்பு இவர்களுக்கு வராமல் போயிடுச்சு. இவர்களுக்கு கண் இருந்ததுனால கண்ணு தெரியாத ஒருவரை பார்த்தோன்னே ஏகத்தாளமாக அவர்கள் பேசுகிறாங்க, நியாயத்தீர்ப்பு கொடுக்குறாங்க. இவன் செய்த பாவமா, இவன் தகப்பன் செய்த பாவமா? பார்த்தீங்களா, எவ்வளவு ஒரு துணிகரமான ஒரு கேள்வி, ஒரு வேதனைப்படுத்துகிற கேள்வி, அவரை குற்றப்படுத்துகிற ஒரு கேள்வி, அற்பமாக பார்த்து பேசுகின்ற ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நியாயத்தீர்ப்பு கொடுக்குற ஒரு பேச்சு. இது எனக்கு மிகவும் வேதனை கொடுத்தது, ஆண்டவருக்கும் வேதனை கொடுத்தது என்று அடுத்த வசனத்தில் நாம் கண்டுபிடிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் பிரவேசித்திருக்கிற நாம் இந்த சீசர்கள் செய்த தவறை செய்யக்கூடாது. யாரையும் அற்பமாக பார்க்கக்கூடாது, கேவலமாய் பார்க்கக்கூடாது, கேவலமாக பேசக்கூடாது. அப்படி பேசுவதற்கான அதிகாரத்தை கர்த்தர் யாருக்குமே தரவில்லை, இல்லையா? ஒருவருக்கு ஒரு குறைபாடு இருக்கணும்னா இது இவன் பாவமா, இவன் அப்பன் செஞ்ச பாவமான்னு சொல்றது, இல்லைன்னா எனக்கு தெரியுமே இவன் புத்திக்கு இப்படி தான் ஆகணும்னு எனக்கு முதலே தெரியுமே அப்படிலாம் ஒரு இன்னொருவருக்கு நியாய தீர்ப்பை கொடுப்பதற்கு நமக்கு அதிகாரத்தை தரவே இல்லை. இது ஒரு நல்ல தேவனுடைய பிள்ளை இடத்துல இப்படிப்பட்ட பேச்சுகள் இருக்கவே இருக்காது. கனியினாலே ஒருவரை அறிவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். பிரியத்துக்குரிய ஒரு மனிதனுடைய கனி, முக்கியமான கனி அவனுடைய பேச்சுக்கள், வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தைகள் என்கிற முத்துக்கள். அந்த வார்த்தைகளின் மூலமாக ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை கண்டுபிடிக்கிறோம். இன்னொருவருக்கு ஒருவன் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் பொழுது, கேவலமாய் பேசும் பொழுது, முக்கியமாக அவனுடைய அந்தரங்க காரியங்களை எல்லாம் பேசுகிற பொழுது அது சரியான ஒரு கனி அல்ல, அது சாத்தானாலே உண்டாகியிருக்கிறது. இன்னொருவரை குற்றப்படுத்துவது என்பது பிசாசினாலே உண்டாகிறது. அவன்தான் இரவும் பகலும் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை குற்றப்படுத்துகிறவன்.
நாம் குறைபாடு உள்ள மனிதர்களை காண்பதில்லை என்று சொல்லி இல்லை, காண்போம். ஆனால் அதற்காக நாம் அதை வாயினாலே தாறுமாறாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் எப்படியாவது கண் பார்வை தெரியாமல் இருந்த இருந்தாங்கன்னா, இல்லைன்னா ஒரு குறைபாடு உள்ளவனாக இருந்தாங்கன்னா, ஏசப்பா சீசரில் என்ன செஞ்சுருக்கணும்? தட்டி கொடுத்துருக்கணும், தட்டி கொடுத்துருக்கணும். என்னங்கய்யா இப்படி ஆயிடுச்சு உங்களுக்கு, பாவம், உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யட்டுமா, ஏசப்பாட்டு சொல்லி ஜெபிக்க சொல்லட்டுமா? கருணை காண்பித்திருக்கணும் இல்லையா? பரிவு காண்பித்திருக்கணும், அன்பு காண்பித்திருக்கணும். அதை விட்டு விட்டு இப்படி கேவலமாக இவன் செஞ்ச பாவமா அவன் அப்பா அம்மா செஞ்ச பாவமான்னு சொல்றது ரொம்ப தவறு. அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஒருவர் விழுந்து கிடக்கிறார்கள் என்றால், ஒருவருடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றால், ஒருவருக்கு தாங்க முடியாத ஒரு துயரம் வந்துவிட்டது என்றால், நாம் கர்த்தரோடு இருப்போம் என்றால், அவருடைய சாயல் நம்மிடத்தில் இருக்கும் என்றால், நாம் போய் அவர்களை ஆற்றுவோம், தேற்றுவோம், நம்ம அவங்களை பலப்படுத்துவோம், அவங்களை தட்டி கொடுப்போம், அவர்களுக்கு உற்சாகமான வார்த்தைகளை சொல்லுவோம். அவங்கள நம்ம வந்து ஒருபொழுதும் நாம் வெறுக்க மாட்டோம், அற்பமாக பார்க்க மாட்டோம், அருவருக்க மாட்டோம். இது நல்ல குணாதிசயம் எப்படியாவது நமக்குள்ளே வர வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விரும்புகிறார். He encourages you to be very kind to others. He encourages you to motivate others. நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் நீ தட்டி கொடு, ஊக்கப்படுத்து, உற்சாகப்படுத்து, அன்பான கனிவான வார்த்தைகள் நீ பேசு, பயப்படாதே என்று நீ சொல்லு, அவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய். நொறுக்கப்பட்டவர்களை ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார். நெருக்கப்படுறவர்களுக்கு ஆண்டவர் அதிகமாக உதவி செய்கின்றார். தேவரீர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனவே கஷ்டப்படுற மக்களுக்கும் இதுபோல நெருக்கப்படுற மக்களுக்கும் நாம் அன்பைத்தான் காண்பிக்க வேண்டும், பாசத்தை தான் காண்பிக்க வேண்டும். இதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்தாரே தவிர எதற்கும் ஆண்டவர் நம்மை அழைக்கலை. யாரை பார்த்தாலும் இரக்கம் காமிங்க. விழுந்து கிடக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இரக்கம் காண்பீங்க. வேற எந்த ஒரு தவறையும் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கும் இரக்கம் காண்பிப்பார். நீங்கள் யாரையுமே கேவலமாக பேச மாட்டீங்கன்னா உங்களையும் குறித்து யாரும் கேவலமாக பேச விட மாட்டார். உங்களுக்கு ஒரு ஆபத்துக்காக வரும்பொழுது ஆண்டவரும் உதவி செய்வார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையாயிருக்கிறவன் பாக்கியவான், அவனுடைய ஆபத்து நாளிலே கர்த்தர் அவனுக்கு உதவி செய்வார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே பிரியத்துக்குரியவர்களே, நீங்கள் இந்த நாளிலிருந்து எல்லோரையும் நேசிக்கிறவர்களாய், விழுந்து கிடக்கிறவர்களை, குறைபாடு உள்ளவர்களை தூக்கி சுமக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று உங்களை நான் அழைக்கின்றேன். ஆண்டவர் சொல்றாரு, அப்புறம் அப்படிலாம் கிடையாதுப்பான்னு சொல்லி அவங்கள சத்தம் போடுறார். யாரை குறித்தும் ஆண்டவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கல. பரிசேயர் சதுசேயர்ல அவங்களுடைய வாழ்க்கையை கடிஞ்சுக்கிட்டார் தவிர்த்து இதே மாதிரி குறையே சொல்லலை. ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, என்கரேஜ் பண்ணவே இல்லை, அப்படியான்னு கேட்கல. அவர் ரொம்ப பாராட்டணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனநிலைமை உடைய ஒரு ஆண்டவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம் என்பது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. பாருங்கள், அதில் ஆறாவது வசனம் சொல்கிறது, இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினாலே சேறு உண்டாக்கி அதை சேற்றிலே குருடனுடைய கண்களிலே பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமா? பார்த்தீங்களா? ரெண்டாவதா ஒரு காரியம் செய்கிறார்.
அவர் கீழே குனிஞ்சு துப்பி உமிழ் நீர்னால சேறு உண்டாக்குறாரா? உமிழ் நீர்னால நம்மளால சேறு உண்டாக்க முடியுமா? முடியாது. அவர் தெய்வகுமாரனாக இருந்தபடியினாலே சேறு உண்டாக்குறாரு. சாந்து குழைக்கிற மாதிரி குழைச்சி வச்சிருக்காரு. எடுத்து அதில் கண்களை அவர் அப்படியே ரவுண்டாக உருட்டி உருவாக்கி அதை அவனுடைய முகத்தில் பூசுகிறார். ஏற்கனவே அவர் ஆதியாகமங்களிலே அவர் ஆதாமையும் ஏவாளையும் அவர் கைகளாலே படைத்தது போல, மண்ணிலிருந்து படைத்தது போல, இப்பொழுது அந்த ஒரு சின்ன பாகம் அதை எடுத்து அப்படி கண்ணில் வந்து ஒரு பொருத்தி அப்படி சேராக இருக்கிறது, நீ போய் சீலோவாம் குளத்தில் கழுவு என்றாராம். நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன், எதற்காக ஆண்டவர் நீ சீலோவாம் குளத்தில் போய் கழுவு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா அது ஒரு கஷ்டமான காரியம். இவருக்கு கண்ணு தெரியாது, உதவி செய்கிறதுக்கு அம்மா அப்பா கிடையாது, நண்பர்கள் கிடையாது, தனிமரமாக நிற்கிறாரு. கண்ணு தெரியாத ஆட்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. எங்கேயோ தொலைவில் இருக்கிற குளம் எப்படி போகணுன்னே தெரியாது. அது கஷ்டமான காரியம் என்று ஆண்டவருக்கு தெரியும். இருப்பினும் கூட நீ போய் கழுவு, உனக்கு சுகம் கிடைக்கும்னு என்று சொல்லி ஒரு கற்பனை, ஒரு கட்டளை கொடுத்து அனுப்புனாரா. எதுக்காக அப்படி ஒரு பண்ணணும்? ஏற்றுக்குரியவர்களே, அது அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதிலை நீங்களே சிந்திச்சு பாருங்கள். ரொம்ப எளிதான பதில் இருக்கிறது. Nothing comes easy, nothing comes nothing comes free. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதையுமே எளிதில் நமக்கு தரமாட்டார், எதையுமே இலவசமாக தரமாட்டார். உழைக்க வைக்க சொல்லுவார், உழைக்க வைப்பார். நமக்கு ஒரு விலைக்கிரயத்தை செலுத்தும்படியாக நம்மை அழைப்பார். நல்லா உழைத்த பிறகுதான் நமக்கு ஊதியத்தை நம்முடைய ஆண்டவர் தருவார். அவர் சும்மா எதுவுமே தரமாட்டாருங்க. நம்முடைய ஆண்டவரை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த வருடத்தில் முயற்சி செய்வோம். அவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நாம் உழைக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். நாம் சோம்பேறிகளாக இருக்கவே கூடாது. சோம்பேறியாக இருப்போ இருக்கிற பறவைகள், கூட்டில் இருந்து அம்மா நல்லா சாப்பாடு தருவாங்கன்னு நினைக்கிற பிள்ளைகள் கடைசி வரைக்கும் ரெக்கைகள் முளைத்தாலும் அவைகள் கூட்டிலே தான் இருக்கும். நேரத்துக்கு நேரம் அம்மா சாப்பாடு கொண்டு வரான்னு சொல்லிட்டு அம்மாவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அம்மா சாப்பாடு தரா, நம்ம இப்படி இருந்தான்னா அது கடைசியில் பறக்காமலே போயிடும். ஒரு காலம் வரும்பொழுது அம்மா சாப்பாடு தந்தால் கூட நான் பறப்பேன், நான் கூட்டில் இருக்க மாட்டேன், நானாக போய் இரை தேடுவேன்கிற மனநிலைமை வர வேண்டும். வானத்து பறவைகளுக்கே அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். டெய்லி போய் பறந்துட்டு வந்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிது, புழு கிடைக்கிது, மீன் கிடைக்கிது. சாப்பிட்டு வந்து சாயந்தரம் வந்து கூட்டில் அடைகிறாங்க. காக்காக்கெல்லாம் டெய்லி அவங்க ஆஃபீஸ் போகிற மாதிரி அங்கங்கே நின்று பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கெல்லாம் படிப்பு, எஜுகேஷன், ஸ்கூல் கிடையாது. அவங்களுக்கு காக்காக்களுக்கு வந்து இது மாதிரி வீடு, நம்மளை மாதிரி வீடு கிடையாது, செக்யூர்ட் லைஃப் கிடையாது, இன்கம் கிடையாது. அவங்களுக்கு வந்து சேலரி கிடையாது, பென்ஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க அங்கே அன்னன்னைக்கு போய் சாப்பிட்டு வரணும், அவ்வளோதான். அவங்க கூட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அவங்க அங்கங்கே அலைஞ்சு திரிஞ்சாதான், பறந்து இருந்து பார்த்து காக்கா சத்தம் போட்டால் தான் அவங்களுக்கு உணவு கிடைக்கிறது. அதே போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எல்லாவற்றையும் நாம் விலை கொடுத்து வாங்க வேண்டும். நாம் ஜெபித்து ஜெபித்து நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நமக்கு கடினமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, அது வேதியா வியாதியாக இருக்கலாம், இல்லைன்னா எதிரிகளுடைய சூழ்ச்சியாக இருக்கலாம், இல்லைன்னா கெட்ட வார்த்தைகளை சொல்லி யாராவது நம்மளை கேவலமாக பேசிகிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு முள் இருக்குதா, அதை நீக்கணும்னா நம்ம உடனடியாக ஜெபிக்கணும். கா உபவாசம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே அதை எப்படியாவது என்னை விட்டு அப்புறப்படுத்துங்க. கெத்செமனேல ஆண்டவர் அந்த பாத்திரம் என்னை விட்டு போகணும்னு சொல்லி எவ்வளோ ஜெபித்தார், இரத்த வேர்வை சிந்தி ஜெபித்தார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகளும் நம்மை விட்டு போகும்படியாக நாம் போராடி ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது அவைகள் போயிடும். அதே மாதிரி புதிதாக ஒரு நன்மை வேண்டுமென்றால், ஒரு வேலை வேண்டுமென்றால், ஒரு வீடு வேண்டுமென்றால், இல்லைன்னா ஒரு சுகம் வேண்டுமென்றால், எவ்வளோ காரியங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. பணம் தேவை என்றால் ஆண்டவர்கிட்ட நம்ம போராடி ஜெபிக்கணும். ஆண்டவரை எப்படியாவது எனக்கு நீங்கள் எனக்கு ஒரு வழியை திறந்து தரணும், இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்யணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போராடி ஜெபிக்கணும். அப்படி நீங்கள் போராடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பாக அந்த வாசலை திறப்பார். ஜெபம் என்கிற விலைக்கிரயத்தை நான் செலுத்த வேண்டும். ஆண்டு சில நேரங்களில் அதிகாலமே எழும்பி ஜெபம்னு சொல்லுவார். சில நேரங்கள் இரவெல்லாம் நீ விழித்திருந்து ஜெபம்னு சொல்லி சொல்லுவார். சில நேரங்களில் ஆண்டவர் வந்து பைபிளே வாசித்துட்டுன்னு சொல்லுவார். சில நேரங்களில் இந்த ஊழியக்காரன்ட்ட போய் நீ ஜெபம்னு சொல்லுவார். சில நேரங்களில் டிவியில் இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் பார்த்து சைத்து சத்தியத்தை கேளு, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ வளர்ந்து வான்னு சொல்லி சொல்லுவார். நம்ம அதுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சாதான், விலைக்கிரயத்தை செலுத்தினாதான், நேரத்தையும் காலத்தையும் கொடுத்தாதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மனிதன் இந்த கண்ணை வைத்துக்கொண்டு எப்படி கஷ்டப்பட்டிருப்பார், தட்டு தடுமாறி விழுந்து அவர் எங்கெல்லாமோ கேட்டு யாரெல்லாமோ கெஞ்சி கூத்தாடி எவ்வளவோ தூரம் இருக்கிற அந்த சீலோவாம் குளத்துல போய் ஆண்டவர் சொல்றதை கழுவுனார். அவர்கிட்ட இன்னொரு பக்கத்துல பார்க்குறோம், சுகம் பெற வேண்டும் என்கிற வாஞ்சையிலே ஆண்டவர் சொன்னதை அவர் செய்தார். அவருக்குள்ளே மன உறுதி இருந்தது. கண் தெரியட்டா கூட போயிடலாம், நம்ம யார்ட்டையாவது கேட்கலாம், எப்படியாவது போயிடலாம், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கலாம். போராடினார். போராட்டத்துக்கு இறுதியில வெற்றி கிடைத்தது. போராடுவோம், நம்முடைய வாழ்க்கையிலும் போராடிட்டே இருப்போம். கத்துட்டு இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படியாவது இதை நாம் பெற்றுக்கொண்டே ஆகணும்னு சொல்லி போராடி கொண்டே இருப்போம், முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம். கிறிஸ்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஓய்ந்திருப்பதற்கு நேரமே இல்லை. There is no time to relax. நம்முடைய வாழ்க்கையில படுத்து கிடக்கிறதுக்கு நேரமே கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், அப்பதான் சாதிக்க முடியும், அப்பதான் போராடினாதான் உயரத்துக்கு வர முடியும். கர்த்தருடைய வார்த்தைகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஆனா நம்ம கீழ்ப்படிஞ்சாதான், போராடினாதான், நம்ம முயற்சி எடுத்தாதான், நம்ம விலைக்கரையத்தை செலுத்தினாதான் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த மனுஷன் அங்கே போய் கழுவணும்னு என்ன நடக்குது பாருங்க. அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாக திரும்பி வந்தான். அந்த கண்ணை போய் தண்ணி எடுத்து அவர் அப்படி கழுவுறாரு. சேறு சகதியெல்லாம் அப்படி கழுவுறாரு. கழுவ கழுவ அதெல்லாம் அந்த சேறு சகதி சாபம் பாவம் எல்லாம் அவரை விட்டு அப்படியே இறங்குது. கண்ணை திறந்து பார்த்தா அழகான கண்களாக அந்த மனிதனுக்கு இது பொருத்தப்பட்டதாம். தெரிஞ்சுதான். உலகத்தை முதன் முதலாய் பார்க்கும் பொழுது அந்த மனிதன் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பார்.
நம்மளால் இமேஜின் பண்ணியே பார்க்க முடியல. கண்ணு தெரியாத ஒரு ஆளுக்கு முதன் முதலாய் உலகத்தை பார்க்கிற பாக்கியம் கிடைக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். துதித்திருப்பார், ஆண்டவருக்கு நன்றி செலுத்திருப்பார். அடுத்தாப்புல அவர் அங்கிருந்து நேராக ஓடி வர்றார். எங்கே இயேசுவை கண்டாரோ, இயேசு வழி காண்பித்தாரோ, அந்த அந்த நபரை தேடி அந்த மனிதன் ஓடி அந்த திரும்பி வந்தானா. வேற எங்கேயும் ஓடலை, ஆண்டவர்கிட்ட தான் திரும்பி வந்தானா. நன்றியுள்ள ஒரு இதயத்தோடு அந்த மனிதன் வாழ்ந்தான். எங்கிருந்து உருவாக்கப்பட்டான் அந்த இடத்துக்கு அவன் வந்தான். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் திரும்பி பார்ப்பதிலே நாம் எங்கிருந்து வந்தோம் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். யாரினாலே நாம் இவைகளை பெற்றோம் என்பது நமக்கு தெரியும். அந்த இடத்திற்கு கண்டிப்பாக வரணும், சர்ச்சைக்கு கண்டிப்பாக வரணும். எந்த ஊழியக்காரன் மூலமாக நீங்கள் நன்மையை பெற்றீர்களோ அவர்கள்ட்ட கண்டிப்பாக வர வேண்டும். வந்து நீங்கள் அந்த நன்மையை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களால் தான், உங்கள் ஜெபத்தினால தான் நான் இப்படி பெற்றுக்கொண்டேன் என்று நாம் நன்றி பலிகளை சந்தோஷமாக நாம் செலுத்த வேண்டும். சாட்சி சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளை நாம் கனம் பண்ண வேண்டும். தொடர்ந்து அவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும். இந்த பாஸ்டர் ஜெபிச்சதுனால தான் எனக்கு அற்புதம் நடந்துன்னு எல்லார்ட்டையும் சொல்லணும். டிவியில் இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்த பொழுது தான் எனக்கு அற்புதம் நடந்துச்சுன்னு எல்லார்ட்டையும் சொல்லணும். அப்பொழுது தான் நம்முடைய வாழ்க்கையில் நான் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்கள் நிலைத்திருக்கும். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் நாம் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட ஒரு அற்புதமான சத்தியத்தை நாங்கள் கேட்டோம். யாரிடத்தில் இருக்கிறோம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இதன் மூலமாக நான் புரிந்து கொள்கிறோம் ஐயா. யாரையும் கேவலமாய் பேசாதபடி, யாருக்கும் நாங்கள் நியாயத்தீர்ப்பு வழங்காதபடி இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. விழுந்து கிடக்கிறாங்கன்னா அவங்கள போய் தூக்கணும். விழுந்து கிடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு நாங்கள் அன்பை காண்பிக்க வேண்டும் என்று இதுபோல் அவங்கள நியாயத்தீர்ப்பு கொடுக்காதபடிக்கு இருக்க உதவி செய்யுங்க. நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுப்போம் ஐயா. இதை நீங்கள் புரிந்து கொள்ள எங்களுக்கு கர்த்தாவே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்நாளிலும் உம்முடைய சமாதானமும் உம்முடைய மகிழ்ச்சியும் கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. உம்முடைய ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக. எங்களுக்கு வேற யார் ஆசீர்வாதம் வேண்டாம், எங்களுக்கு தகப்பனுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வரட்டும்பா. எப்படியாவது கர்த்தாவே மனம் இறங்கும் ஐயா. எப்படியாவது சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, யுத்தத்தில் வல்லவராக இருக்கிற நீர் யுத்தம் செய்யுங்கப்பா. வியாதிகளோடு நீர் யுத்தம் செய்து வியாதிகளை மறைய பண்ணுங்க, அந்த கிருமிகளை மறைய பண்ணுங்க, அந்த புண்களை மறைய பண்ணுங்க, காயங்களை மறைய பண்ணுங்க, செயல்படாத அவயங்களை செயல்பட வைங்க. விபத்தை சந்தித்து உருக்குலைந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு எப்படியாவது மறுபடி நடக்க, வேலைக்கு போக, சம்பாதிக்க, பைக் ஓட்ட, கார் ஓட்ட அவர்களுக்கு உதவி செய்யுங்க.
ஆண்டவரை தோத்திரம் ஐயா. திருமணத்தை இழந்து போனவர்கள் உண்டு, நகைகளை இழந்து போனவர்கள் உண்டு, வேலையை இழந்து போனவர்கள் உண்டு, பிள்ளைகளை இழந்து போனவர்கள் உண்டு. அவர்களுக்கெல்லாம் எப்படியாவது எப்படியாவது கர்த்தாவே நீங்கள் மனம் இறங்கி அவர்களுக்கு புது வாழ்வு தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும் ஐயா. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நீங்கள் இந்த சத்தத்தை கேட்குற, நம்முடைய நிகழ்ச்சியை கேட்குற பிள்ளை ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யணும். ஆண்டவரே, அவருடைய என்ன தேவை இருந்தாலும் அந்த தேவையை சந்திக்கணும். என்ன வியாதி இருந்தாலும் சுகமாக்கப்படணும். ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்காதா என்று ரொம்ப வருடமாய் காத்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடத்தில் அற்புதத்தை செய்தே ஆக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஏசப்பா, என்னை ரொம்ப வேதனைப்படுத்துகிறாங்க, எனக்கு தாங்க முடியலன்னு சொல்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. என்னை எப்படி நிந்த எனக்கு பயங்கரமாக இருக்குது, என்னை இவ்வளோ கேவலமாக பேசுகிறவங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து அவங்களோடு கூட இருப்பதை எல்லாருக்கும் காண்பீங்க. வாலிபத்தின் பாவங்களில் சிக்கியிருக்கிறோம், போதையில் சிக்கியிருக்கிறவங்களை விடுவீங்க. வயதான கீழே விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை மக்களுக்கும், இந்திய தாய் திருநாட்டு மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து ஊழியக்காரர்களையும் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சைப்பழ தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறியப்படுத்துகிற, அடைக்கலானுக்குரிய முதியோர்களது ஜெபத்தினாலும் காணிக்கையாலும் தாங்குகிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும், மகிமைப்படும். இயேசு மூலமே ஜெபிக்கிறோமே நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் என்றைக்கு சதா காலங்கள் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். God bless you.